நாம் வாழும் இந்த உலகத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக மனிதர்கள் இன்றைக்கு செயல்பட்டு வருகின்றனர். அருமையான சகோதர சகோதரர்களே, ஆண்டவராகிய யெகோவா தேவனுக்கு எது தூரமாக இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆமென், தேவாதி தேவன் ஒரு வார்த்தையை இந்த நாளிலே சொல்லுகிறார். ஆமென். சர்வ வல்லவருக்கு முன்பாக, அமேன், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியார் அவருக்கு முன்பாக, அமேன், தேவனுக்கு முன்பாக உங்கள் அக்கிரமங்களும் சர்வ வல்லவருக்கு முன்பாக உங்கள் அநீதியும் தூரமாக இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தேவனுக்கு விரோதமாக இன்றைக்கும் பாவம் செய்தவர்கள், அக்கிரமங்கள் பண்ணுறவங்க அநேக பேர் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அது தப்பா சரியா என்று சொல்லி நியாயப்படுத்துபவர்களும் இன்றைக்கு அநேக பேர் இருக்கிறாங்க. ஆனால் தெய்வாதி தேவனுக்கு அது தூரமாக இருக்கிறது. அமேன். தேவனுக்கு அமேன் அக்கிரமங்களும் அநீதி சர்வ வல்லவர், சர்வ வல்லவர் என்று சொன்னாலே எல்லாம் அறிந்த தேவன், எல்லாம் வல்லவராக இருக்கிறவர். அமேன். அவர் சர்வ லோகத்திற்கும் ஆண்டவர். அவருக்கு அது தூரமாக இருக்கிறது. எது? அக்கிரமம், அநீதி. அமேன். இன்றைக்கு அக்கிரமத்தை அநீதியை அமேன் விரும்பி செல்கிறவர்கள் தான் இன்றைக்கு அநேக பேராக இருக்கிறாங்க. அருமையான சகோதர சகோதரர்களை, ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வந்திருந்தால் தயவு செய்து அமேன் அக்கிரமத்தை விட்டு வெளியேறுவோம், அநீதியை விட்டு வெளியேறுவோம், கர்த்தருக்கு தூரமாக இருக்கிற அந்த காரியத்தை விட்டு நாம் வெளியேறுவோம். கர்த்தர் நம்மளை நடத்த அவர் விருப்பமுள்ள தேவாதி தேவனாக இருக்கிறார். அவருடைய விருப்பத்திற்கு ஒப்பு கொடுப்போமா? அப்படி ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமென்.